இதில் கடுகு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன் இதில் பார்த்தீங்கன்னா ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன் மிளகா வெத்தல் இது இது வந்து உங்களுக்கு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் இது மிளகு தூள் இது வந்து தேவையான உப்பு இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன் இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க கடுகு சேர்த்துட்டு ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன் அதை சேர்த்துடலாம் சேர்த்துட்டு மிளகா வைத்தல் வந்து ரெண்டு மிளகா வைத்தல் நான் எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்கு காரைகள் தகுந்த மாதிரி தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பக்கம் கீழே சப்ஸ்கிரைப் இருக்கும் அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போட வீடியோ நோட்டிஃபிகேஷன் தான் வரும் இப்போ நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் டிப்ஸ் நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் என்ன டிப்ஸ் சொல்கிறேன்னு தெரியும் இப்போ அந்த வெண்டக்காய் அதில் சேர்த்துருங்க வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இதை பண்ணோம்னா நமக்கு அந்த குழக்கொழப்பு வழவழன்னு இல்லாமல் வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும் இப்போ அதை நல்லா அதை அப்படியே வதக்கி விட்டுருங்க அந்த கடுகு உத்தம்பருப்பு பருப்பு அந்த இதோட மிளகாய் வத்தலோடைய அதை நல்லா சேர்த்து வதக்கி விட்டுருங்க ச வேறு என்ன ரெசிபி கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள்